வீடியோ கால் பண்றீங்களா?
இல்லை இல்லை லைவ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாமே தெரியும், டெல்டா மாவட்டம், நாங்களாம் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை தாலுக்கா அதிராம்பட்டினம் தெரியும் இல்லையா? கஜா புயல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. சென்னையில் வந்து காஜா சென்னையில் வந்து புயல் இருக்கும்போது எங்கள் மக்கள்லாம் ராவு பகல் பார்க்காம சென்னை மக்களுக்காக உழைச்சாங்க. இங்கேருந்து நிறைய பேர் சாப்பாடு கொண்டு வந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஏன்னா மக்கள் வந்து என்ன சொல்றது, சென்னை மக்களுக்காகவே, அதாவது எங்கள் டெல்டா மாவட்டம் வந்து விவசாய மாவட்டம், கொடுத்து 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 பழக்கப்பட்டவங்க. சும்மா அள்ளி கொடுப்போமே தவிர யார்ட்டையும் கையேந்தி வாங்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த டெல்டா மாவட்டம் எந்த நிலவையில இருக்கு தெரியுமா? தண்ணி கிடையாது. மீடியா கூட துரோகம் பண்ணது. ஏன் இந்த ஏரியா வந்து முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிறதுனால வந்து மீடியா துரோகம் பண்ணதா என்னன்னு தெரியல. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறாங்க. புதிய தலைமுறை, காவேரி சேனல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறாங்க. குழந்தைங்கெல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு, சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம. கரண்ட்டு வியாழக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பவர் கட் பண்ணது, இன்ன வரையும் பவர் வரல. ஏன் இது அரசுக்கு எப்படி நாங்கள் தெரியப்படுத்துவோம்? ஆ அரசுக்கு எந்த முறையில் நாங்கள் தெரியப்படுத்துவோம் சொல்லுங்க? பட்டுக்கோட்டையிலேருந்து அதிராம்பட்டினம் வர்ற வழியில மாளிகைக்காடு, சேண்டாக்கோட்டையில எல்லாம் வந்து வைத்தியலிங்கம் வரணும், அதனால நாங்கள் போராட்டம் பண்றோம் அப்படின்னு அவங்க எல்லாம் சாலை மறியல் பண்றாங்க. நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணலை. ஏன்னா ஏதோ உணவுகள் வந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த உணவுகள் ஏழை மக்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்ட்டு நாங்கள் சாலை மறியல் கூட பண்ணாம எதோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணலாம்? ஆ பத்தாது. ஏழைகளுக்கும் பாதிப்பு, பணக்காரனுக்கும் பாதிப்பு, கோடீஸ்வரனுக்கு பாதிப்பு. கோடீஸ்வரன்லாம் மூவாயிரம் மரம் நின்றுச்சு, தென்னை மரம் மூவாயிரம் மரம் நின்றுச்சு. அவன்கிட்டலாம் இன்னைக்கு ஒரு மரம் கிடையாது, ஐம்பது மரம் இல்லை அவனுக்குலாம், எல்லாம் போச்சு. என்ன என்னமோ சொல்றான், எவ்வளோ மரம் போயிடுச்சுன்ட்டு கவர்மெண்ட்டு நேற்று எடப்பாடி பழனிசாமி வந்து ஒன்றரை லட்சம் தென்னை மரம் போச்சுங்கிறாரு. என் ஊரில் மட்டுமே ஒன்றரை லட்சத்துக்கு மேலே மரம் போயிடுச்சு தென்னை மரம். ஏன்னா என் சகோதரனுடைய போட்டு ஒன்றரை லட்சத்துக்கு மேலே போட்டு போயிடுச்சு, தென்னை மரம் போயிடுச்சு, வீடு போச்சு. ஆ ஏழை வீடு, கூரை வீடு, சீட்டு போட்ட வீடு, ஒருத்தனுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை. வந்து பாருங்க, ஏரியாவெல்லாம் வந்து பாருங்க. இதை வந்துட்டு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. உங்ககிட்ட நாங்கள் இப்போவும் வந்து சோறோ தண்ணியோ கேட்கல. ஏன்னா நாங்கள் கொடுக்க கொடுத்து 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 பழகின ஏரியா நாங்கள். நாங்கள் வந்து அள்ளி அள்ளி கொடுத்தவங்க. நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்த தான் சொல்கிறோம். ஏன்னா எங்களுக்கு எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை, எங்கள் ஊருடைய பிரச்சனைகளை, ஏன்னா இந்த பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், மாளிகைக்காடு, சேண்டாக்கோட்டை, பழஞ்சூர், மல்லிப்பட்டினம், இங்கே முத்துப்பேட்டை, மதுக்கூர், வேதாரண்யம், பேராவூரணி, இந்த பிரச்சனைகளை தெரியப்படுத்துகிறோம். தெரியப்படுத்தி மீடியாவுக்கு தெரியப்படுத்துகிறோம், கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஏன் எதுக்கு இவங்க மிலிட்ரி வச்சிருக்காங்க, துணை துணை ராணுவம் எதுக்கு வச்சிருக்காங்க? ஏன்னா இவங்க என்ன பெருசா போய் வேற நாட்டில் போர் தொடுக்க போறாங்களா? ராணுவ ராணுவத்தை இறக்கி வேலை பார்த்து இந்த மக்களை பாதுகாக்கிறத விட்டுவிட்டு அவங்க எதுக்கு இவங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. துணை ராணுவம் எதுக்குன்னு தெரியல. இந்த நாட்டுல இருக்காங்க, ஏதோ அங்கங்கேருந்து வேலை பார்க்குறாங்க. இந்த வேலை பார்த்து இன்னும் கரண்ட் வரதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் போல இருக்கு. அதுக்குள்ள இந்த மக்கள் பாதி மக்கள் செத்துருவாங்க. அதிராம்பட்டினம் ஜிஹெச்சை போய் பாருங்க, எவ்வளோ கூட்டம். சரியான டாக்டர் வசதி இல்லை. அவ்வளோ மக்களுக்கு நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன நோய் வருதுன்னே தெரியல. எல்லா பசங்களும் வந்து இந்த மூச்சு இழுத்து இழுத்து விடுறானுங்க. நீ போய் பார்க்குற, நான் வேணா லைவ் போடுறேன் போயிட்டு. என்ன மக்கள்லாம் வந்துட்டு அந்த பசங்களுக்கு சளியா இல்லை என்ன பிரச்சனையே தெரியல. சின்ன சின்ன பசங்க, எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு பசங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா பிரீத்திங் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. டாக்டர் வசதி இல்லை. இங்க என்ன இருக்கு சொல்லுங்க? ஏதாவது ஊசி வந்து ஊசி கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே இல்லை, மெடிசன்ஸ் இல்லை. என்ன பண்ணுவாங்க மக்கள்? இந்த இந்த மீடியா வந்துட்டு சென்னையில ஒரு பாதிப்புன்னா அது உலகத்திலேயே சென்னை தான் பெரிய ஊர் மாதிரி, பெரிய ஊர் மாதிரி சென்னையை காமிச்சாங்க. இந்த ஊர்ல மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்களே, பட்டுக்கோட்டையை போய் பாருங்க. ஆ நீங்க வந்துட்டு இந்த லைவ்ல பாக்குறவங்க எவ்வளவு பேர் பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க தான் இந்த பிரச்சனைகளை வெளியுலகத்துக்கு கொண்டு போகணும். நான் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு என்ன சொல்றது, நீங்க நாங்க வந்துட்டு எப்பவுமே செஞ்சு செஞ்சு செஞ்ச ஏரியா டெல்டா மாவட்டம் ஒன்றும் சும்மா கிடையாது, பிச்சை எடுக்கிற மாவட்டம் கிடையாது. டெல்டா மாவட்டம் விவசாயிகள் விவசாயிகள் வந்து அதில் வருமானம் வருதோ இல்லையோ அள்ளி கொடுப்பான், சோத்தையும் அதையும் அள்ளி கொடுக்குற ஒரு மாவட்டம். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு எங்களுக்கு ரிட்டர்ன்ஸ், நாங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்ட்டு நாங்கள் வேலை பார்க்கறது கிடையாது. நாங்கள் வந்துட்டு என்ன சொல்றது, விவசாயம் பண்ணுவோம், மக்களுக்கு ஃப்ரீயாவது கொடுத்துட்டு போவோம். அப்படிப்பட்ட ஏரியா. கடலூருக்கு அள்ளி கொடுத்தோம், கேரளாக்கு அள்ளி கொடுத்தோம், சென்னைக்கு அள்ளி கொடுத்தோம். ஆனால் எங்கள் நியூஸை இன்னைக்கு காட்டுறதுக்கு சேவ் டெல்டான்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போடுறானா?
Delta K save Kerala save Kerala save கேரளான்னு போட்டானே, save Delta save Pattukkottai save Adirampattinam save முத்துப்பேட்டைன்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் வச்சிருக்கானா? எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்ததான் சொல்கிறோம். வெளிநாட்டில் இருக்காங்க எல்லாரும், ஆனால் குழந்தை குட்டி பிள்ளைகள்லாம் விட்டுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நெட்வொர்க் கிடைக்காம இங்கே ஒன்றுமே கிடையாது. என்ன என்ன சொல்றது, ஒரு கோடீஸ்வரன் ஒரு மிளகு திரி வீட்டில் ஏற்றுறதுக்கு ஒரு மிளகு திரி கிடைக்குமான்ட்டு அலைகிறான். ஒரு லிட்டர் பால் கலையிறான், குழந்தையுடைய பால் கலையிறான். மக்கள் நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாடுனா சென்னை தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு மருந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கா இந்த ஏரியாவில்? டாக்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா? ஏன் வந்து நார்மலாக வந்து துணை ராணுவத்தின் மூலமாக இதை சமாளிக்க முடியாது? துணை ராணுவம் வந்து இன்னும் பாகிஸ்தான்லையும் பங்களாதேஷ்லையும் நேபாள்லையும் போய் போ போரிட்டு இருக்காங்களா? நாங்கள் கட்டுற வரியில, நாங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டுறோம்ல வரி, அந்த வரியில எங்களுக்குன்னு சேவை வரின்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் திருப்பி கேட்குறோம். நாங்கள் சேல் டேக்ஸ் கட்டுறோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், ரோட் டேக்ஸ் கட்டுறோம், தொழில் வரி கட்டுறோம், திங்கிற சோத்துக்கு வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம் இல்லையா? அந்த வரியில ஒரு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் நாங்கள் திருப்பி கேட்குறோம். அதுதானே எங்கள் மக்களுக்கு கேட்குறோம். கலெக்டர் எங்கே இருக்காருன்னு தெரியல. இது இது வர்றதுக்கும் இது வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சும்மா நிவாரண பணிகளை பார்க்குறோம், நிவாரண பணிகளுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போனாங்க. காணோம். என்ன பண்ணலாம் சொல்லுங்க, நீங்கள் எல்லாம் பண்ணலாம். எல்லா மக்களும் செத்ததுக்கு அப்புறம் ஏ இவ்வளோ பேர் செத்தாங்க செத்தாங்கன்னு நாங்கள் லிஸ்ட்டு கொடுக்கவா? இத்தனை குழந்தைங்க செத்துருக்காங்க, இத்தனை முதியோர்கள் செத்துருக்காங்க, இவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் செத்துருக்காங்கன்னு லிஸ்ட்டு கொடுக்கவா? இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த அரசு என்ன பண்றது எல்லாருக்குமே தெரியும். சேலத்துல வந்து மேம்பாலம் திறந்து வைக்கிறாங்க. இங்க சோத்துக்கு வழி இல்லாம இருக்கான். இவன் வந்து சேனல் திறக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப பிஸி. இந்த ஊரு ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. இந்த ஊருக்கு என்ன செய்ய முடியும், இந்த டெல்டாக்கு என்ன செய்ய முடியும்னு பாருங்க. ஆனா இந்த டெல்டா இன்னைக்கு பாதிக்கப்பட்டுருச்சுல, எல்லாமே சந்தோஷமா இருக்கீங்கல்ல, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மாசம், ரெண்டே ரெண்டு மாசத்துல நீங்க ஒரு தேங்காய் இரநூறுவாய்க்கு வாங்குவீங்க, நூறு ரூபாய்க்கு வாங்குவீங்க, புரியுங்களா? ஒரு கிலோ மீன் ஐநூறு ரூபாய்க்கு வாங்குற நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குவீங்க, புரியுதுங்களா? ஒரு மூட்டை இன்னும் அரிசி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்குவீங்க, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்குவீங்க. ஏன் தெரியுமா? பொருளாதாரம். இருபது இருபது இருபத்தி அஞ்சு ஏ இருபதாயிரம் ஏக்கர் இருபதாயிரம் ஏக்கரு நெல்லுடைய விளைநிலம் அழிஞ்சிருக்கு எங்க ஏரியாவில். எங்க ஏரியாவில் மட்டும் ஒன்றரை லட்சம் தென்னை மரம் அழிஞ்சிருக்கு. என்னுடைய சகோதரனுடைய போட்டு ஒன்றரை லட்சம் போட்டு அழிஞ்சிருக்கு. இதெல்லாம் இல்லைன்னா அத்தியாவசிய பொருள்கள் அழிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? டிமாண்ட் கிடைக்கும். ஏன்னா ஏன் தெரியுமா எங்க ஏரியாவை கவர்மெண்ட் பார்க்கல தெரியுமா உங்களுக்கு? எங்க ஏரியாவை ஏன் தெரியுமா கண்டுக்காம இருக்காங்க? ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன், ஈத்தேன் எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்தான் தெரியுமா? எல்லா திட்டத்தையும் நாங்க தானே எதிர்த்தோம். எல்லா திட்டத்தையும் நாங்க வந்து மாச கணக்கா வருஷ கணக்கா போராட்டம் பண்ணி பண்ணி எதிர்க்கிறோம் இல்லையா? அதுக்காக தான் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இந்த ஏரியா வந்து இதை விட்டா வேற சான்ஸ் கிடையாது இந்த ஏரியாவை அழிக்கிறதுக்கு. இந்த ஏரியாவுடைய விவசாயம் அழிஞ்சாதான் திருப்பி நம்ம ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த முடியும் அப்படின்னு அவங்க சைலண்டா இருக்காங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த டெல்டா மாவட்டம் இன்னைக்கு கதறுது தெரியுமா? இது என்னுடைய தனிப்பட்ட குரல் கிடையாது, ஒட்டுமொத்த டெல்டாவுடைய குரல். நீங்க வேணா வெயிட் பண்ணுங்க, இன்னும் மூணு மாசம் கழிச்சு நீங்க நீங்க சாப்பிட்ற சாப்பாடு நீங்க சாப்பிட்ற சாப்பாடு என்ன, நீங்க வாங்குற தேங்காவா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, அப்படி டபுள் ஆகும். அது இல்லாம இந்த டெல்டா உள்ள திருப்பி கொண்டு வந்து அவன் ஈத்தேன் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்துவான். அப்போ உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வேதனை என்னான்ட்டு. அதற்கான முயற்சிகளை அவன் எடுக்கிறதுக்காக தான் எங்களுக்கு வந்துட்டு அவன் சர்வீஸ் பண்ண மாட்டேங்கிறான். ஆனா நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, அழியிறோம் இல்லையா, திருப்பி மறுபடியும் நாங்க எந்திரிச்சு வருவோம், எதிர்ப்போம். எங்க எங்களுடைய டெல்டா மாவட்டத்துல எந்த விதமான ஹைட்ரோ கார்பன், எந்த ஈத்தன் மீத்தன், எந்த திட்டத்தையும் உங்களால கவர்மெண்ட்னால செயல்படுத்தவே முடியாது. நாங்க விட மாட்டோம், நினைச்சுக்கோங்க. இதோட இந்த கஜா புயல் நமக்கு சப்போர்ட்டா அடிச்சதுனால இவங்கெல்லாம் அழிஞ்சிருவானுங்க, என்ன நம்ம வந்து நம்ம ஏரியாவை நம்ம செயல்படுத்திடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு காலத்துலயும் முடியாது. என்ன துணி இல்லைனாலும் பரவாயில்ல, சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, கடைசி சொட்டு டெல்டா மாவட்டத்தோட விவசாயிகளோட ரத்தம் கொதிக்கும், கொதிச்சுக்கிட்டே இருக்கும். மறுபடியும் எதிர்ப்போம், வந்து நிற்போம். ஜெய்ஹிந்த்.